Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு முப்பத்தி அஞ்சு சென்ட்டுங்க செஞ்சேரிமலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோத்தை நீங்கள் பார்க்குறீங்க. தார் ரோடு பேஸ்லேயே முப்பத்தஞ்சு சென்ட் இருக்குதுங்க. செஞ்சேரிமலை உடுமலை மெயின் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டரில் பூமி இருக்குதுங்க. சமசதுரமான பூமிங்க. முப்பத்தி அஞ்சு சென்ட்டுக்கே ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா நூறு அடி இருக்குதுங்க. சுற்றியும் பாருங்க, நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியாவில் அந்த பூமி இருக்குதுங்க. நல்லா செழிப்பான ஏரியாங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. செஞ்சேரிமலை ஏரியாவில் இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வந்து எப்போ சொன்னதே வருங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க. ஊர் பக்கத்தில் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து நடந்து வர டிஸ்டன்ஸ் தானுங்க. முப்பத்தி அஞ்சு சென்ட் உங்களுக்கு இருபத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. பாருங்கள், பக்கத்துலேயே நல்லா விவசாயிங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த பூமி இருக்குதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணுங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.